இந்த வசுவசல் இருக்குல்ல உள்ளத்துல கெட்ட எண்ணங்களை மனிதர்களிலும் ஜின்களிலும் போடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அதுதான் இந்த குள்ளவது பிரம்மின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாகின் நாசுன்னு சொல்லுங்கள மறைந்து கொண்டு தீய எண்ணங்களை போடக்கூடிய தீய காரியங்களில் இருந்து இறைவாக உன்னிடத்துல நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அந்த பிரார்த்தனை இதுவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னு வைங்க ஒரு கெட்ட கனவு கண்டுன்னு வைங்க அதுவே ஒரு மனுஷனை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும் கனவு என்பது என்ன பல விதங்கள்ல வரும் சில நேரத்தில் ரொம்ப தீவினை உள்ள கனவுகள்லாம் வந்துவிடும் அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹருவின் கல்லடியார்களே அல்லாஹு ரபுல்லா அலமின் மனித சமுதாயத்திற்கு ரொம்ப உயரிய நிலையில் தந்திருப்பது மனிதனுடைய மூளை சிந்தனையாக இருக்கிறது மனிதனுடைய சிந்தனை தான் அல்லாஹரபுல்லா அலமின் மற்ற படைப்பினங்களை விட சிறப்பாக ஆக்கி வைத்திருப்பதனுடைய ஒரு காரணம் பகுத்து உணர்ந்தக்கூடிய ஒரு அறிவை அல்லாஹு ரபுல்லா அலமின் தந்திருக்கிறான் இது நல்லது இது கெட்டது என்று பகுத்தறிவக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் ரபுல்லா மனித சமுதாயத்திற்கு தந்திருப்பதனுடைய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடிகிறது வேற எத்தனையோ உயிரினங்கள் இருந்தாலும் அந்த உயிரினங்கள் எல்லாம் பகுத்து அறியக்கூடிய சிந்தனையை இல்லாமல் அல்லாஹ் எப்படி அமைத்து வைத்திருக்கிறானோ அது மாதிரியான ஒரு நிலையிலே ஒரே மாதிரியான சிந்தனையில் செல்வதை நாம் பார்க்க முடிகிறது ஆனால் மனிதனுடைய அந்த அறிவு என்பது ஏராளமான திறன்கள் பெற்றதாக இருக்கிறது என்பதனால தான் அல்லாஹ் மனிதனை உயர்வாக படைத்திருக்கிறதாக சொல்லுகிறான் அதே மாதிரி மனிதனுடைய அந்த படைப்பினைகளை உயர்வாக சொல்லக்கூடிய அல்லாஹ் ரபில் மனிதன் பலகீனமாகவும் இருக்கிறான் என்றும் சொல்லுகிறான் மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான் ரொம்ப பலம் புரிந்தவனாக இருக்கிற நிலையில் இருந்தாலும் அவனுடைய சிந்தனை ரீதியாக நிறைய பலன்கள் இருந்தாலும் அதே நேரத்தில் பலகீனமான சிந்தனை கொண்டவனாகவும் மனிதன் இருக்கிறான் என்பதனையும் அல்லாஹுலாலுமே சொல்லுகிறாங்க அது நிறைய விஷயங்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது இப்போ மனிதர்களை எடுத்துக்கொண்டால் அதிகமான பேர் மன அழுத்தத்தினாலும் மன பிரச்சனையினாலும் இருப்பதாக நிறைய ஆய்வுகள் சொல்லுகிறது மன அழுத்தம் என்பது வேற வேற விதங்களில் வியாபாரம் தொழில் கம்பெனி ஒர்க்கு குடும்ப பிரச்சனைகள் இப்படி பல நிலைகளில மனிதன் வந்து பல்வேறு விதமான பிரச்சனையில மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகிறாங்க அப்படி உள்ளாக்கப்படும் போது அவனுடைய சிந்தனையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது ஏராளமான மாற்றங்கள் அவனுடைய சிந்தனைகள ஏற்படுகிறது அந்த மாற்றங்கள்ல ஒரு தான் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் மனசு வந்து உள்ளம் வந்து ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கக்கூடிய தூண்டிக்கிட்டே இருக்குமா இப்போ அவரு கையை கழுவுறான்னு வைங்க ஒரு வாட்டி கழுவுனால் சுத்தமாக ஆகிவிடும் என்று இருந்தால் கூட ஒரு வாட்டி கழுவுனா பிரச்சனை கிடையாது அரை மணி நேரம் கழுவக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க ஒரு சுத்தம்ங்கிற பேரில கைகளை கழுவுபவர்கள் கழுவுனதுடைய காரணமாக கையில இரத்தம்லாம் வந்திருக்கலாம் அப்படிலாம் சொல்றாங்க மருத்துவர்கள் சொல்லக்கூடியன்னா அழுக்கு போகல அழுக்கு போகல என்று கைகளை கழுவி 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 ரத்தம் வர்ற அளவுக்குலாம் கழுவுறவங்க இருக்கிறாங்க ஒரு செருப்பை ஒரு மணி நேரம் கழுவக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் நான்கு மணி நேரம் குளிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே மனதினுடைய ஒரு அழுத்தம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க உண்மையில அப்படி இருக்கிறாங்க நிறைய காரியங்களை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க இது வந்து மார்க்க அடிப்படைகளை பார்க்கும்போது

நம்ம குழி ஒழுங்கா சுத்தமா இருக்கிறோமா கைய ஒழுங்கா கழுவிட்டோமா ஒழுங்கு ஒழுங்கா செஞ்சிட்டோமா தொழுகை கரெக்டா தொழுகிறோமா அப்படின்னு நிறைய பேர் வந்து என்ன இதுல அந்த வசுவ அதுல பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் நிறைய பேர் நம்ம பாதிக்கிறோம் எந்த அளவுக்கு என்ன சொன்னால் பள்ளிவாசில தொழுகைக்காக வரக்கூடியவர்கள் முதலில் வாங்க சொல்லி உள்ள போய் தொழுவ போறவங்க தொழுதுட்டு வர்ற வரைக்கும் ஒழு செஞ்சுட்டு இருக்கவங்க இருக்கிறாங்க எனக்கு வந்து ஒழு இது இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு பிரிஞ்சிருச்சு காட்டு பிரிஞ்சிட்ட மாதிரி எனக்கு ஒரு உணர்வு தட்டுகிறது அதனால நான் செய்யறேன் போய் செய்கிறேன் அப்படிங்கலாம் இருப்பவர்களே பார்க்க முடிகிறது ஆனால் நபிகள் நாயம் செல்லாழிசிம்மா அவர்கள் இந்த காற்று பிரிகிறது சம்பந்தமாகவே சொல்ல அழகா சொல்லியிருக்கிறாங்க ஒருத்தர் வந்து ஒழு செஞ்சுட்டாரு ஒழு முரிகிறது என்று சொன்னால் நாற்றம் எடுத்தால் ஒழு முறியும் ஒழு முறியும் ஒழு முறிகிறது உணர்வாக இருக்கணும் அது ஒழு முறியாது என்பதுதான் உடைய அதீச தெளிவாக இருக்கிறது அப்போ அந்த வசுவ வந்துச்சுன்னு வைங்க காத்து பிரிஞ்சுச்சோ ஒழு முறிஞ்சிருச்சோம் போயிடுச்சோ இப்படின்னு அந்த எண்ணங்கள் தோண்ட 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 எண்ண ஓட்டங்கள் அதிகமாக கூடிய சூழ்நிலை வந்துவிடும் அதுதான் செல்ல என்பது சவுண்டை கேட்டால் ஒழு முறிந்து விட்டது அல்லது நாற்றம் எடுத்தால் ஒழு முறிந்து விட்டது என்று விளங்கி கொள்ளுங்க என்று ரசோலா சொல்லி தந்திருக்கக்கூடிய கூடிய விஷயத்தை பார்க்கிறோம் சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா அதிகமான ஒரு பணிகளை மீண்டும் மீண்டும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு அது ஒரு ஹாபிட் மாதிரி ஆயிரும் அது வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் மனதினுடைய அழுத்தங்கள் நம்முடைய உள்ளங்களிலே ஏராளமான சிந்தனைகள் உள்ள கிடக்குது அப்படிதானே நம்முடைய சிந்தனைகள்ல ஏராளமான செய்திகள் உள்ள கிடக்குது வீடியோக்களாக ஆடியோக்களாக எழுத்துக்களாக நிறைய விஷயங்களை பார்க்கிறோம்ல பொருட்களாக நிறைய விஷயங்கள் எல்லாமே நம்முடைய உள்ளத்துல பதிந்து கொண்டே இருக்கிறது அது அப்ளை பண்றது யாருன்னு சொன்னா அதை கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு சொன்னா அதுதான் நம்ம நம்ம தான் என்ன செய்யறோம் மனிதனுடைய உள்ளத்துல உள்ள சிந்தனையை நம்ம தான் இயக்குகிறோம் அப்ப இயக்கக்கூடியவர்கள் சரியா இயக்கலன்னு வைங்க நேர் மாற்றமாக ஆயிரும் இப்படிதான் ஒருத்தர் வந்து என்னன்னா ஏலியன்ஸ்ங்கிற இருக்கிறாங்க ஏலியன்ஸ் என்று சொன்னால் வானத்திலிருந்து ஏராளமான பேர் இறங்குகிறாங்க முஸ்லீம் முஸ்லீமாக பிறந்து அவருடைய சிந்தனையில ஏதோ ஒரு கனவு தட்டி அந்த கனவுனுடைய நிலையாக அவர் எப்படி மாறிவிட்டார் என்று சொன்னால் ஏலியன்ஸ் என்பவர்கள் இருக்கிறாங்க உண்மையாவே இருக்கிறாங்க வான் உலகத்தில் உள்ளவர்கள் பூமிக்கு வர்றாங்க எங்கிட்ட பேசுறாங்க நான் ஏலியன் சின்ன பரம்பரையாக இருப்பேனோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய சிந்தனை மாறுது ஏக இது அப்படின்னு சொன்னேன் வசுவசாவை பின்பற்றினால் இப்படி நிலை வந்துடும் இந்த வசுவசான் இருக்குதுல்ல கெட்ட எண்ணங்களை மனிதர்களிலும் ஜின்களிலும் ஓடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அதுதான் அந்த குல்லகபுரம் பின்னாஸ் மலிகின் போடக்கூடிய தீய காரியங்களில் இருந்து இறைவா நான் பாதுகாப்பை தேடுகிறேன் என்று அந்த பிரார்த்தனை இருக்குல்ல அது என்ன அப்படின்னா து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னு வைங்க கனவு ஒரு கெட்ட கனவு வைங்க அதுவே ஒரு மனுஷனை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும் கனவு என்பது என்ன பல விதங்கள்ல வரும் சில நேரத்தில் ரொம்ப தீவினை உள்ள கனவுகள்லாம் வந்துவிடும் கொலை பண்ற மாதிரி அல்லது நம்மள யாராவது கொலை பண்ணிட்ட மாதிரியோ அல்லது வேற வேற காட்சிகளோ இது மாதிரியான கனவுகள் வந்தால் அதோட பயந்து போய் வாழ்க்கையை இழந்தவங்களா இருக்கிறாங்க டோட்டலா அவங்களுடைய வாழ்வே இழந்துடும் ஒரு மாற்று மதத்தவர்கள் வந்து சொல்றாரு நான் ஒரு இடவை கனவு கண்டு முகத்தை இப்படி திறந்து போக பார்க்கும் போது முன்னாடி ஒரு எலும்பு கூடு மாதிரி இருந்துச்சு அந்த அதோட பயந்தது தான் அதுக்கு பிறகு எனக்கு வாழ்நாள்ல எனக்கு ஒரே பயமாகவே இருக்கிறது அப்படின்னு கனவு சம்பந்தமான விஷயம் சம்பந்தமாக நம்மிடத்துல அவர் கேட்க வந்த போது அது சொல்றாரு ஆனா இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த மட்டும் கனவுக்கு தெளிவான விளக்கம் சொல்லி இருக்கிற நபிகளாயம் செல்லாளு சொல்லாங்க கெட்ட கனவை கண்டாய் ஒருத்த கெட்ட கனவு காண்றேன்னு வைங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எழுந்து இடது பக்கமாக மூன்று தடவை துப்பி விட்டு பல்லா இடத்துல துவா செய்துவிட்டு வேறு திசையில் படுத்து விடுங்க அப்படின்னு நாங்க ரசூல்லா ஒரு கெட்ட கனவை காண்றேன்னு வையுங்க கனவு வராம எல்லாம் இருக்காது நல்ல கனவு வரும் கெட்ட கனவு வரும் கெட்ட கனவு வந்துச்சுன்னா அவர் செய்ய வேண்டியது என்ன எழுந்திருந்தோம் இடது பக்கமாக மூன்று வேலை துப்பிட்டு அல்ல இடத்துல துவா செஞ்சுட்டு வேறு திசையை நோக்கி அவர்கள் படுத்து கொள்ளட்டும் என்று ரவிகல்லாவையும் செல்லாளிசம் அவர்கள் சொன்னார்கள்

மனதில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை உடனடியாக சரி செய்வதற்கு நபிகம் அவர்கள் செஞ்சு நீங்க வேறு ஏன்னா சில திசையில் படுக்கும் போது என்ன ஆகும்னா ஏதாவது அந்த காற்று உடல் வாகு அது மாதிரியான ஒரு ஏரி இதாக இருந்துச்சுன்னா கனவுகள்லாம் கூட வரும் அந்த மாதிரி வந்து வேறு திசையில படுங்கன்னு சொல்றதுல எவ்வளவு பெரிய ஒரு நன்மையான விஷயம் என்பதை நாம விலகிக் கொள்ள வேண்டும் ஆனா இந்த கனவினால் வாழ்க்கையை இழந்தவர்கள் பேர் இருக்காங்க அப்படியே பயந்து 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 பெரிய கெட்ட கனவு வந்துருச்சு இந்த கெட்ட கனவு நம்ம என்ன செய்யறது இப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க நவீன சொன்னாங்க ஒரு சகாபி வந்து சொன்னாங்க அல்லாவுடைய தூதரே நான் வந்து இன்னென்ன மாதிரி ஒரு மாதிரியா கனவு கண்டேன் நீ சொல்லாதன்ட்டாங்க ரசூல்லா கெட்ட கனவு கண்டா அதை யார்ட்டையும் சொல்லாதீங்கன்ட்டாங்க கெட்ட கனவு சொல்லக்கூடாது கெட்ட கனவு கண்டால் அது யாரிடமும் நீங்கள் சொல்லாதீர்கள் இறைவனிடத்திலே துவாவை செய்யுங்கள் நல்ல கனவாக இருந்தால் அதில் நாற்பதுல ஒன்று இறைவனுடைய செய்தியாக இருக்கும் நல்ல கனவு அனைத்துமே சரி நினைச்சிடக்கூடாது நாற்பது கனவு காண்றோம் வைங்க அதுல ஒண்ணு இறைவனுடைய செய்தியாக இருக்கும் இறைவன் நமக்கு ஒரு தகவலை கனவின் மூலியமாக தருகிறான் நமக்கு ஒரு ஏதாவது ஒரு செய்தியை கனவின் மூலியமாக சொல்லுகிறான் என்று நாம் விளங்கிக் வேண்டும் என்பதை நபிகள் நாயம் செல்லாலிசம் அவர்கள் அழகான முறையிலே கனவு குறித்த ஒரு சிந்தனையை நம்மளுக்கு போடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம் அப்போ நம்ம என்னன்னா இந்த உலகத்தில் வாழும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்கும்போது அது எல்லாம் கூட கனவா வரும் கனவு பல விதங்கள் இருக்கிறது நம்ம நினைச்சதே அப்படியே கனவா வரும் நினைக்காது வரவே செய்யாது நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும் நினைச்சதே நிச்சயம் அது கனவா வந்துகிட்டே இருக்கும் மீண்டும் மீண்டும் நம்ம கனவாக தூண்டிக்கொண்டே இருக்கும் அப்ப நினைக்கிறது கனவா வருது வந்து கனவு கிடையாது நினைவுதான் அது நினைவுதான் கனவாக வருகிறது அது பயம் தான் பயம் சம்பந்தமாக கனவு வரும் இல்ல வந்து பொருளாதாரத்தை திரும்ப திரும்ப பொருளாதாரம் சம்பந்தமாக கனவு வரும் அது அல்லாமல் இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த கனவுகள் என்பது நாற்பதுல ஒன்று அது நிறைவேறும் அது நிறைவேற பெறதான் நமக்கு தெரியும் நிறைவேறதுக்கு முன்னாடி என்ன செய்யாது அது தெரியாது அப்ப நம்ம என்ன விலை கொள்ள வேண்டும் சொன்னால் இது மாதிரியான மனசை நாம் திடகார்த்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் எல்லா நிலைகளிலும் என்ன செய்யணும் மனசு என்னன்னா குரான் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க குரான் வசனம் இருக்கும் போது சொல்லுது அப்படி வழிகேட்டில் போனவங்களா இருக்கிறாங்க இந்த இந்த வசனம் நமக்கு எதையோ ஒன்று சொல்லுது இவர் ஏதாவது ஒரு சம்பவத்துல பாதிக்கப்பட்டிருப்பாரு பாதிக்கப்படும் போது குரானை புரட்டி படிப்பாரு குரானை பற்றி படிக்கும் போது குரானுடைய வசனம் இவருடைய வாழ்க்கையோட சேர்ந்த உடனே அதில் இருந்து அந்த குரான் வசனத்திலேயே மூழ்கி அந்த வசனத்தை வைத்து அவர் என்ன செஞ்சிருவாரு நமக்கு இறைவன் இடத்துல இருந்து செய்தி வருது குரான் மூலியமாக இப்படி ஆட்கள்லாம் இருந்திருக்கிறாங்க குரான் மூலியமாக இறைவன் என்ன செய்கிறான் செய்தியை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி குரானை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அப்ப குரானை எப்படி அணுக வேண்டுமோ அது இறைவன் என்ன சொல்லுகிறானோ அதை கவனித்து தான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர நம்முடைய உள்ளங்கள் உள்ள வசுவசாவை கொண்டு அதை என்ன கூடாது அதை நம்ம பார்க்க கூடாது ஏன்னா உள்ளங்கள்ல தீய எண்ணங்களை சைத்தான் போட்டுக்கிட்டே இருப்பான் நமக்கு எல்லாம் செல்லாலும் சொன்னாங்க சைத்தான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுவீர்கள் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டின அவன் வந்து ஆஜராயிருவான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துடுவான் வந்த உடனே என்ன சொல்லிடுவான் அதை நினைச்சுப்பாரு இதை நினைச்சு பாரு என்று தொழுகையில் நிற்கும் போது அவன் உங்களுக்கு சொல்லுவான் அப்படி சொல்றான் இல்ல வல்லாவது பேர் தக்பீர் கட்டிடுறான் மூன்று ரக்கத்தா நாலு ரக்கத்தான் என் குழப்பம் வருது ஒரு ஐநூறு ஆறுநூறுன்னா குழப்பம் வந்துச்சுன்னா பெரிய நம்பர்னு சொல்லலாம் மொத்தமே மூன்று ரக்கத்தா நாலு ரக்கத்தா நுகர்ல நாலு ரக்கா தொழுதுமா மூன்று ரக்கா தொழுதுமா டவுட்டா இருக்க சந்தேகமா இருக்க அப்படின்னு அவனுக்கு தோணக்கூடிய எண்ணத்தை செய்தான் உருவாக்கி விடுவான் ஒன்னில் இருந்து ஒன்றாக உருவாக்கி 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 வேற நிலைக்கு அவனை கொண்டு போயிருவான் தொழுகிற கவனமே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கிடுவான் நம்ம தொழுகில நிக்கிறோம் லுகரா அசரன்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு அவன் மறதியை ஏற்படுத்தி விடுவான் தொழுகையில் உங்களை அதிகமாக அவன் உங்களிடத்தில் விளையாடுவானே ஆனால் குழப்பத்தை ஏற்படுத்துவானே ஆனால் நீங்கள் இடது பக்கமாக மூன்று தடவை துப்பி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் அப்ப தொழுகையில் நின்னாலும் என்ன செய்யணும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான்னு இடது பக்கம் யாரும் எச்சம் துப்பிடக்கூடாது துப்புற மாதிரி பண்ணி என்ன செஞ்சிடணும் விரட்டுங்கள் என்று நபீங்க நாயன் சல்லாழிசம் அவர்கள் உடனடி தீர்வு எடுத்து தவிர நீங்க என்ன பண்ணிடக்கூடாது அந்த மன குழப்பத்திலேயே அப்படியே போய் போயிடக்கூடாது உடனடியாக விழித்துக் கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை நபீனாயின் சல்லா லிஸ் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கணும் அதே மாதிரி குரான் சொல்லுகிறது இறை நம்பிக்கையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் சைத்தானுடைய தாக்கம் ஏற்பட்டால் அவர்கள் உடனே விழித்துக் கொள்வார்கள் சுதாரித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற அல்ல ஒரு சைத்தானுடைய தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க ஆக இது சைத்தானுடைய தாக்கமாச்சே அப்படின்னு உடனே சுதாரித்துக் கொள்வார்கள் உடனே விழித்துக் கொள்வார்கள் ரொம்ப நேரம் கழிச்சு சுதாரிக்கிறது உடனே எழுதிடுவாங்களா சுதாரிச்சிருவாங்க விழித்துக் கொள்வார்கள் அதனாலதான் நீங்க தொழுகையில பாருங்க நபிகள் நாயம் செல்லாலு அழகா வழிகாட்டிருக்காங்க பாருங்க உங்களுக்கு மூன்று ரெக்காத்தா நாலு ரெக்காத்தா அப்படி ஒரு டவுட் வந்துருச்சு தொழுகும் போது மூன்று ரெக்கா தொழுதுமா நாலு ரெக்கா தொழுதுமா டவுட்டா இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்க அதுக்குன்னு நீண்ட நேரத்துக்கு இருக்க முடியுமா இருக்க முடியாது ரசூல் அதுக்கு அழகான ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு உபதேசத்தை சொல்றாங்க நீங்கள் எது உறுதியானதோ அதன்பால் சென்று விடுங்கள் நான் உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு ஒரு வசுவசா வந்துருச்சு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது இல்ல மூணு தொழுதுமா நாலு தொழுதுமா இது சரியா அது சரியா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் ரசூலா சொன்னாங்க சந்தேகம் அற்றதின்பால் நீங்கள் சென்று விடுங்கள் எது சந்தேகம் அற்றது அப்படின்னு சொன்னால்

என்று நமிகலாயும் செல்லாலிசம் அவர்கள் அந்த சந்தேகமான ஒரு நிலை வந்தால் உடனடியாக நீங்கள் முடிவை எடுங்கள் என்பதற்கு ரசூல தொழுகையிலேயே அந்த விஷயத்தை நமக்கு சொல்லி தந்த ஒரு நிலையை பார்க்கிறோம் அப்ப அதுல என்ன செய்யணும் தொழுகைன்னு வருதான் குழப்பமே இல்லை அசுவசாலாம் பண்ணக்கூடாது வந்து ஒரு என்ன வந்துருச்சா டக்குன்னு எதின்பால் உறுதியின்பால் இருக்கிறதோ அதன்பால் செல்லுங்கள் என்று ரசூலா சொன்னாங்க இன்னும் பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் ஒழு தான் நான் தொழுவேன் தயமெல்லாம் செய்ய மாட்டேன் தொழுவாட்டாலும் பரவாயில்லை அப்படின்பாங்க அப்படிலாம் இருக்கிறாங்க ஏங்க தொழுவ மாட்டேங்கிறீங்க தொழுவை வந்து ஒழு ஒழு செய்ய முடியல சரி தயமன் ஒன்று இருக்குல்ல அதுல அது என்னங்க அது தைமம்லாம் அது வந்து அப்படிலாம் இருப்பாங்க ஆனா நமக்குலாயின் செல்லாளிசம் அவர்கள் தயமம் என்ற ஒரு சட்டத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள் குரானும் அதை சொல்லுகிறது அப்போ ஒரு தயமம் என்பது நம்ம ஒழுன்னு சொன்னா உடம்ப தூய்மைப்படுத்துறது தான் ஒழு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது அப்படின்னா தயமம்ங்கிற ஒரு சட்டத்துல தூய்மைப்படுத்துதல்ங்கிறது அதுல வரல இல்லையா நம்ம மண்ணில் தட்டி தான் என்ன செய்யும் இதுல தேய்ச்சி முகத்துல தேய்க்கிறோம் அப்ப ஒரு தயமம்ங்கிறது வந்து ரசூலாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறை அதை நாம் செய்ய வேண்டும் குரான் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை அதை நாம் செய்ய வேண்டும் தயமம் செய்தாவது நான் தொழுது கொள்வேன் என்கின்ற நிலைக்கு ஒருவர் வரணுமே தவிர தொழாமல் இருந்து விடுவேன் என்ற நிலைக்கு வந்துவிடக்கூடாது எனக்கு தயமம் சரிவெட்டு என்னால தொழுவ முடியாது அதனால என்ன ஆகும் நான் ஒழு செஞ்சா தொழுவேன் தொழுவ மாட்டேன் எந்த நிலைக்கு எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம் அப்படி நாம் இருக்க கூடாது என்பதற்கு தான் வஸல்லம் அவர்கள் தயமத்தை பற்றி சொன்னார்கள் சஹாபி ஒரு போர்க்களத்துல போய் இருக்கும்போது ஒரு இடத்துல அவங்க நினைச்சாங்க தயமம் பண்ணி தொழுதுதானே ஒரு செய்தி வருகிறது ரசூல்லாட்ட இன்னொரு சகாபி வந்து சொல்றாங்க குளிப்பு கடமையாகி விட்டது தயமம் பண்ணி அவர் தொழுது விட்டார் நாங்க உங்கள்கிட்ட வந்து கேட்கணும் கேட்க வேண்டி வந்து கேட்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது போது அல்லாவுடைய தூதர் மிகலாம் செல்லான்னு சொன்னாங்க அவர் செய்தது சரிதான் குளிப்பு கடமையான நிலையிலும் கூட அவர் தண்ணி இல்லாத போது தயமம் செய்து தொழுவது என்பது மார்க்கத்தில் உள்ளது என்பதை நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம் அப்ப எந்த அளவுக்கு மார்க்கம் ஃப்ரீடமா ஃப்ரீயா இலகுவாக மார்க்கத்தை கடைப்பிடிப்பதற்கு சொல்லித் தந்திருக்கும் போது வசுவசா என்ற ஒரு நிலையை வைத்து மார்க்கத்தினுடைய செயல்களை நம்ம வரம்பு மீறியும் செஞ்சிட கூடாது மூணு வாட்டி மூணு வாட்டி தான் முப்பது வாட்டி கிடையாது அது ஒரு ஒரு காரியம் தான் அதுக்கு என்பதை எல்லாம் கவனிச்சு மார்க்கத்துல வசுவா என்ற இந்த சிந்தனையை கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்க வேண்டும் மார்க்க வரம்பு மீறுதலும் அதுல வந்து விழக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அதுல கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறி முதலமர்வை நிறைவு செய்கிறேன் அழகும் தெரியுங்களா Ôi oh.